Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கூட்டு வட்டியில் அசல் காணுதல் அந்த ரிலேட்டடான சம் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி தனி வட்டி ரிலேட்டடாக ஒரு 5 வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கூட்டு வட்டியுடைய ஃபார்முலாஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கூட்டு வட்டி காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து கூட்டு வட்டிக்குன்னு போட்டிருக்கோம். மொத்தம் வந்து ஒரு 7 வீடியோ வந்து போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குற லிங்க் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சம்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4% கூட்டு வட்டிக்கும் 2 வருடத்தில், ஓகேங்களா, 4% கூட்டு வட்டிக்கு 2 வருடத்தில் கிடைக்கும் மொத்த தொகை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 1352 எனில் அசலை காண்க. இப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 4% கூட்டு வட்டி வீதம் வந்து பார்த்திங்கன்னா 4%. எத்தனை ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்தில் கிடைக்கிற மொத்த தொகை வந்து பார்த்திங்கன்னா 1352 ரூபா. ஓகேங்களா, நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா மொத்த தொகை கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அசல் தான் கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ அந்த அசல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா மொத்த தொகை அப்படிங்கிறது A equal to B into 1 plus 1 plus R by 100 whole power n. இதில் B அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். A அப்படிங்கிறது 1352, R அப்படிங்கிறது 4% கொடுத்துட்டாங்க, N அப்படிங்கிறது 2. நிறையா வந்து நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் எப்போதுமே நமக்கு வந்து ஃபார்முலா படி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்கட்டையும் பார்த்துக்கோங்க, ஃபார்முலா படி எப்படி போகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஏயோட வேல்யூ வந்து சப்ஸ்டிட் பண்ணிடலாம். 1352 equal to B into 1 plus நமக்கு R அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 by 100 whole power n அப்படிங்கிறது 2. ஓகேங்களா? பி இன்ட்டு அப்போ இதுக்கு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா 100 ப்ளஸ் 4 104, 104 by 100 into 104 by 100. ஏன்னா நமக்கு மேலே வந்து ஸ்கொயர் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு பி, இதை அடிச்சிங்க அப்படின்னா என்ன வரும் பார்த்தீங்கன்னா 25ஆல் அடிக்க முடியும். சாரி 4ஆல் அடிக்க முடியும். 4 அடித்தோம் அப்படின்னா 25 4 100, 26 4 104. ஓகேங்களா? 26 பை 25. நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பி தான் தேவை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பியை மட்டும் வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் வந்து இந்த படம் கொண்டு வந்துடணும். 1352 இன்ட்டு இதெல்லாம் இங்கே வந்துச்சுன்னா 25 எல்லாம் மேலே வந்துடும், டிவைட் 26. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன நம்மவே டிவைட் பண்ணி பார்ப்போம். எக்ஸாம் ஹாலில் இருக்கும்போது கொஞ்சம் பேர் நம்ம டிவைட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக அடித்தோம் அப்படின்னா 13, இதை ரெண்டாக அடித்தோம்னா 6 2 12, மீதி வந்து 1, 2 12 மீதி 1, 7 2 14, மீதி 1, 6 2 12. ஓகேங்களா? மறுபடியும் அடிச்சிங்க அப்படின்னா இங்கே 13 வந்துடும். இங்கே அடிச்சிங்க அப்படின்னா மூவி 2 6, மூவி 2 6, 7 2 16. ஓகேங்களா? சரி, திரும்ப நம்ம 13 நல்லா இதை டிவைட் அடிக்க முடியுதான்னு வந்து பார்ப்போம்.
ஓகே, 13 அடிக்கணும்னு பார்க்கலாம். 13 அடித்தோம் அப்படின்னா 33 இருக்குது. ஒரு 13 13, ஈர் 13 26, 26 போணுச்சு அப்படின்னா 33இல் 26 4 78. ஓகேங்களா? 78இல் எத்தனை 13 பார்ப்போம். 13 இன்ட்டு 6 பார்த்தீங்கன்னா 6 3 18, மீதி 1, ஒரு 6 6 7, 78. அப்போ வந்து 6. இப்போ 26 இருக்குது. இந்த 13 அடித்தோம் அப்படின்னா 2. அப்போது 25 25 வந்து பார்த்திங்கன்னா 625 இன்ட்டு 2. அப்போ 2 10 மீதி 1, 2 4 மீதி 5, 6 2 12, 1250. இப்போ வந்து அசல் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். என்னடா இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்காதீங்க. நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய சம் வந்து பார்க்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.